Good morning. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவனுடைய பர்த்டே. குட் மார்னிங் சொல்லு. எந்திரிச்சிட்டாரு காலையில். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழரை, செவன் தேர்ட்டி மணி.
ஆ ஆ
ம் குட் மார்னிங் சொல்லு. இன்னைக்கு யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
பாப்பாக்கே.
யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
பாப்பா.
பாப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டேயா? எல்லாரும் விஷ் பண்ண சொல்லு. எல்லாரும் விஷ் பண்ண சொல்லு.
விஷம் வந்துட்டா.
ஆ விஷ் பண்ணுங்க
விஷம்
எல்லாருக்கும். I love you.
எல்லாருக்கும் ஆப்பியும்.
Good boy. So இன்னைக்கு ஃபுல்லாக தலைவனோட தான் என்ன பண்ண போகிறான்னு எல்லாம்.
ஃபுல்லா ஃபுல்லா.
ஆ ஆமாம், ஃபுல்லாக பாப்பா கூட தான் இன்னைக்கு. பாப்பா என்னென்ன பண்ணுதோ எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ம் போதும் போதும், மொத்தம் கொடுத்தது.
வா போலாம் வா. நாங்க போய் ரெடியாக போறோம். போய் ரெடி.
ஓகே, வரேன் வரேன். பாசக்கார பையன், அப்பா விட்டு இருக்க மாட்டான்.
Two years.
இன்னைக்கு யாருக்கு பர்த்டேன்னு கேளு.
யாருக்கு பர்த்டே?
பாப்பா பாபா.
பாப்பாக்கு பர்த்டேவா?
பாபா பாப்பா.
ஹாப்பி பர்த்டே.
பாப்பா பாவமா?
பாவம்பா. பாவம் பொப்ரேல் போயிடு பம்பா.
பாப்பா பாவம் வேண்டாம்.
பர்த்டே எனக்கு வேண்டாம்.
எது வேண்டாம்?
மம்மி கிட்ட.
மம்மி கிட்டயா? இது யாரு அப்புறம்?
மம்மி கிட்டே இருக்கானம்மா.
டேய் மம்மி ஒன் ஹவர் தான்டா.
ப்ரஷ் பண்ணுறதுன்னா போராட்டம் தான்.
ஆ
Good bye, good bye.
ah ஆ Good bye. யாரு யாரு குட் பாய்? ஈ ஆ அவ்வளோதான். ஈ ஈ பண்ணுங்க, அப்புறம் ஆ பண்ணுங்க, அவ்வளோதான். Thank you.
Thank you.
பேரனோட birthday ஸ்பெஷலுக்கு என்ன நடக்கிறது ரத்னவள்ளி?
பிரியாணி, வெஜிடேபிள் பிரியாணி நடக்குது.
வா வா, வெஜிடபிள் பிரியாணி நடக்குமா? சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். டாடா டாடாடா, மசாலாவே பயங்கரமாக இருக்கே. ரத்னவள்ளி சமையல்லாம் சொல்லவா வேணும்? வெயிட்டிங் வெயிட்டிங். தலைவன் ரெடியாகி வராரு. பர்த்டே பாய் ஏ இருந்தா ஒன்றும் இல்லை, எந்திரி எந்திரி எந்திரி, ஒன்றும் இல்லை, எந்திரி. Come on come on. அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ ச
Ah, E, E,
ஆ ஆ
U, E, E, O,
ஆ ah O O.
O, O, W, W.
மாண்டவாசாரம் அஸ்தகி சித்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லை போம் போகாதுயரம் போம் நல்ல குணமதிக கோபுரத்தருள் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைத்தொழுதற்கால்.
அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி.
சாமி கும்பிட்டாச்சா?
சாமி கும்பிட்டீங்களா?
மனுஷன் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆள் ஃபேமிலிக்காக.
யோயோவா இருக்கீங்க. எங்க போறீங்க? ஓ, கூலர்ஸ் வரையா? ஏய் சூப்பரு.
எல்லாம் இப்போது மொட்டை மாடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் வச்சு ஒரு கார் தீமில் வந்து ரெடி பண்ணலான்ட்டு இருக்கோம். என்னென்னா அவனுக்கு கார்னால் ரொம்ப பிடிச்சிச்சு இப்போ திடீர்னு. ஸோ அதனால் காரை பிளான் பண்ணி கார் தீம் பிளான் பண்ணலான்னு சொல்லி ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடியாக எல்லா செட்டப்ஸ் எல்லாம் முடிஞ்சு ஃபோட்டோ ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தலைவர் ரெடி ஆகி அங்கே இருக்கான். அவங்க நிற்க சொன்னால் நிற்கவே மாட்டேங்கிறான், ஓடிட்டே இருக்கான். ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறான். இப்போ ரெடின்ட்டாங்களா? என்னென்ன பட வேண்டியதாக இருக்குது பாருங்க. பலூனை தொட்டுட்டு ஓடி வந்தால் அதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கணும். ஓகே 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 ஓடிடுவான். அதை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ. லைட்டை எங்கே செட் பண்ணுறது, ஃபோட்டோ எங்கே எடுக்கிறதுன்னு தெரியாமல் பிதுங்கிட்டு இருக்காரு ஃபோட்டோகிராஃபர் பாவம். பாட்டத்தை பாரு. ஏ சூப்பர் எல்லோ கலர்
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமா.
இருக்குடா, ஆயுக்கு வர்ற மாதிரி இருக்கு. ஆயுக்கு வர்ற மாதிரி பேக்கெட்டுக்குள்ள கை விடு. எப்படி ஸ்டைலா
ஏய் ஸ்டைலு, அவன் தான் ஸ்டைல் பண்ணுவான்ல.
இங்க இல்ல, அப்படி பாரு, அங்க பாரு,
பட்டு இல்லோட அல்லோட அல்லோட தாத்தா நோடு தாத்தா. ஏய்
நிக்க மாட்டானே. இங்க வா, இங்க வா, இங்க வா.
விடுவீங்க, அவன் எடுத்துட்டு ஓடிடுவான். பட்டு பட்டு அது இல்ல, சித்தப்பா பெட்டு கொடு.
நில் நில்
ஏ
அங்க பாரு, அங்க பாரு, கேமரா பாரு.
டான்ஸ். ஆ டிக்கி டான்ஸ், டிக்கி டான்ஸ்
இந்த டிக்கி டான்ஸ் எங்க இருந்து கத்துக்கிட்டான்னு தெரியல.
தேவே மாட்றான்.
நீ எங்கடா இங்க வந்துட்ட? இங்க போட போட போட. ஆமா ஆமா, வேண்டாமா? என்ன வேண்டாம் உனக்கு? கட்
வைங்க.
கண்ணோட
Happy birthday to you. I think கீழே தான் வெட்டணும்னு நினைக்கிறேன். கீழே வெட்டணும்.
இரு, அடி திரி
I think கீழே தான் வெட்டணும்னு நினைக்கிறேன்.
ஓபன் பண்ணு. ஐயோ பைக்கா உனக்கு தெரியுமா? ஓபன் பண்ணு. பைக்கு தானா?
பட்டு பாப்பாவே. Thank you Elul, thank you.
ம், லாலிபாப்
எத்தனாவது போகுது?
யாருக்கு தெரியும்?
எனக்கு எனக்கு
மாமா எனக்கு ஒன்று
இந்தா, நான் தான் வாரி வள்ளல், லாலிபாப் வாரி வள்ளல்.
நினைக்கிறேன்.
என்னோடது இதுதான் ஃபர்ஸ்ட். ஆனா யாரோ சாப்பிட்டுட்டு என்னோட ரெண்டு போட்டு வச்சிருக்காங்க.
யார் யாரோ தெரியாதான்.
நான் இப்போ மூணு, நான் தான் ஒரு வழியெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு பர்த்டேல
ம் பத்து நாள்ல
பத்து நாளா
ஒன்லி நெக்ஸ்ட் வீக்,
அடுத்த மாதம் எவ்வளோ பர்த்டேங்க?
Next week my birthday. ஆமா, April second.
April first week.
அது மறந்துடுவாரு.
எவன்டா இந்த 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 பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னது?
ம்
அவன் மட்டும் என் கையில் கிடச்சான்னு ஏன், அவ்வளோதான்,
என்ன பண்ணுவீங்க?
இல்லைன்னா மட்டும் என் பர்த்டே அப்படியே நீங்க பிளான் பண்ணி அப்படியே செலிப்ரேட் பண்ணி
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
போறோம்.
பண்ணிடுவீங்க.
ஒன் டைம் பண்ணலாமா இல்லையா? என்னடா பண்ணோம்?
பிளாக் தண்டர் போனோம்,
ஆ ஆமாம், ஏய் ஆமாம், உன் பர்த்டே பிளாக் பண்ணுற போய் என்ன செலிப்ரேட்டு?
பிளாக் தண்டர் போனோம்.
இந்த தடவை போகிறேன்டா.
இல்ல இல்ல, பிளாக் தண்டர்ல தர்ஷனுக்கு தான் ஃபேன்ஸ்.
ஆமாம்,
பாண்டிச்சேரி.
க்யூட்டாக இருக்க. ஏமா அவர்கிட்ட பேசினா க்யூட்டாக இருக்கிறாமா.
வீடியோவை இந்த பாண்டிச்சேரி பொண்ணு பாக்குதான்னு கேளுங்க.
ம், சொல்லுச்சா
அப்புறம் பேசிட்டு இருக்கிறான், பேசிட்டு இருக்கான்.
அவங்க அக்காவா? அடப்பாவியா,
இந்த வீடியோட கட்டுறா பிரேக்கப்.
கரெக்டா. அடுத்து ட்ரிப்பு போகிறேன்டா ரெண்டாம் தேதி. பெட்டா ஸ்குவாட்ஸ் ட்ரிப்புக்கு ரெடி ஆயிருங்க, போகிறோம்.
எங்க போறோம்?
எங்கன்னு தெரியாது, கார் எடுக்கிறோம், போகிறோம்.
Sponsored by
எனக்கு மூணாம் தேதி தானே சம்பளம் வரும்.
It's me.
ஓ ஸ்பான்சர் it's மீன்ட்டாரு, பிரச்சனையே இல்ல.
ஆமாம். ஏய் ஆ அவர் நான் இருப்பேன், வாடா. பெரிய மலையை பக்கத்தில் வச்சிருந்தா கழுத்தில் படுறா படுறா. இதுக்கு வீடு என்ன ஸ்பான்சர் வேணும்? எங்கே வேணால் போயிட்டு வரலாம். மலேசியாவே ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம்டா.
நம்ம தான் பட்டாயா போறோமே.
பட்டாயா போகிறோம், பாய்ஸ் ட்ரிப் பட்டாயா.
நாங்க சாரி பிளான் பண்ணிட்டோம்.
ம்
கேர்ள்ஸ் ட்ரிப் போலாம் வைஷு.
நான் தான் சொன்னேன்ல, நம்ம பாலி போலாம்.
பாலி போலாம். பாலி
ம்
ஓய் மாமா, நம்ம பட்டாயா போயிட்டு பாலி போலாம்.
பாலி பா பாலி போகிறாங்களா?
ஏன்
பாலி.
என்ன மாமா போக மாட்டோம்னு நினைச்சீங்களா?
ஆமாம், போக மாட்டீங்க.
அக்கா போறோம்.
ஆமாம், போய் இந்த இந்த தெருமுக்கில் பஸ்ஸு தான் ஏறுவீங்க போயிட்டு. பட்டாயா பா பாலி போகிறாங்களா? பாலி.
பாலிக்கு எதுக்கு டிரைவர்?
இங்கிருந்து போறது?
அதான்
பாலி எங்க இருக்குன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
பாலி லோக்கல்ல இருக்கான். இவனை வச்சுட்டு இதுக்கு இதுக்கு வேற பாண்டிச்சேரி பொண்ணுங்க வந்து ஃபேன்ஸா கியூட்டா. அந்த இல்லை எனக்கு கியூட்டுன்னு சொன்னாங்க. அந்த மூஞ்சில எங்க கியூட் இருக்குதுங்க? வாடா காமிடா அந்த மூஞ்சிய.
காட்டுறா மூஞ்சிய.
கியூட்டா வேணா, க்ளோஸ்அப்ல காமிக்காத, கண்ணு வச்சிருவாங்களாம்.
சித்தப்பா வாங்க உட்காருங்க இங்க.
குறுக்க இந்த கௌசிக்கு வந்து
முடிஞ்சா நாங்க கூட எங்க யூத்தோட இதுல நீங்களும்
மிங்களாவையும். ஐயோ வா விடு. என்னாச்சுங்க? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
எங்க அம்மா எங்க?
ஆமாம், அம்மா ஊட்டிட்டு இருக்காங்க. அவன் பாரு அவன் பாரு அப்பாட்டு சாப்பிட்டு இருக்கான். ஒரே கிச்சாதரு. பதினோரு பிளேயருக்கு பத்து சேர் போட சொன்னா பதினோரு சேர் போட்டிருக்காங்க. என்ன ஒரு அறிவு! இதுதான் கேம். ப்ரப்பரப்பன்னு இருக்கும். ஓடு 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 ஓடு. பத்து பேத்துக்கு பதினோரு சேர் போட்டவனுங்களே.
ஆத்தாடி ஆத்தா.
Come on come on. No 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 cry. ஃபாஸ்ட்டாக mobile. ஏ ஏ ஏ ஆஃபே பண்ணலடா. ஆனா இவங்க இருக்காங்க.
ஓடு ஓடு.
ஆஃப் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடியே எடுத்துக்கிறானு. போ சுத்து சுத்து.
ஆமா வந்தாலும் குண்டு எல்லாம் குடிக்கிறது ஏடாது இல்ல.
ஏய் நல்லா கேக்குது. என்ன மாமா என்ன மாமா?
ஆனா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க? அஸ்கட் நீங்க உட்கார மாதிரி.
நே நான் விளையாட்டு காமிச்சேன் அவருக்கு. யார் அவுட்டு? யார் அவுட்டு? உன் ஜோடி அவுட்டு. டிச்சுக்கு டிச்சுக்கு டிச்சுக்கு. இங்க பாருடா. ஏண்டா டேய் அடோ பாவி, நான் அவன் கூட விளையாண்டு இருக்கும்போது போட்டேன். இது காலியா இருக்கு.
ஏத்தி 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 ஏத்து.
பட்டு யாக்கடா?
ஆஃபே பண்ணலடா. ஆஃபே
ஏய், ஆஃப் பண்ணவே இல்ல.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir. ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா.
எவ்வளவு வயசு
வயசு
எல்லா ஜோடி கலந்து போச்சு, உங்க ஜோடி மட்டும் தான் இருக்கு.
இவனுக்கு சந்தோஷத்தை பாரு, என் ஜோடி அவுட் ஆனவுடனே செத்துருவேன். நாங்க உட்கார்ந்தோம்னா நசுங்கிச்சுன்னு வச்சுயேன், கல்யாணம் வேற ஆகல போ.
இது கல்லாட்டம்.
ஏய் இல்லடா அண்ணா.
அண்ணா அண்ணா உங்களுக்கு தான் மாமா சூப்பர் கிஃப்ட் அடிச்சிருக்கீங்க.
சோ
முடிஞ்சிருச்சு. அதோட winner is Lakshmikanth.
Mister Lakshmikanth.
Second game இன்னொரு கேம் இருக்கு.
இன்னொரு
ஒன் ஸ்டார்ட்.
என்னது என்ன கோ
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
சேர்ல வின் பண்ண நபருக்கு கம்பெனி சார்பா ஒரு தரமான ஒரு கிஃப்டை நாங்க பிரைஸ் பண்ண போறோம், கொடுக்க போறோம். வாங்க.
மூணு பேத்துக்கும் ஒண்ணா கொடுத்துடுறோம் நாங்க.
ஆமா ஆமா.
கார்த்தி, மிஸ்டர் லக்ஷ்மி
கார்த்திக் வந்து இதுல வந்து வின் பண்ணதுனால
அடுத்தது தர்னிஷ் வாங்க.
அவன் இதுல
அப்புறம் ஆறுதல் பரிசு நீங்க வாங்க.
ஆறுதல் பரிசு. ஆமா
ஓகே, உங்க மூணு பேத்துக்கு தான் கவர் பண்ணிக்கோ, உனக்கு கவர் இல்லாம கொடுத்துடுறோம்டா. I'm really sorry.
ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பிரைஸ் நாங்க
இந்தாங்க கொடுத்துருங்க, மூணு பேத்துக்கு புடிங்க.
இல்ல எஸ், கம்பெனி சார்பா டப்பா. ஏன்னா இது இதுதான் இதுதான் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகுங்கிற காரணத்தினால யாரு மனசும் புண்படுத்தாம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சோப்பு டப்பா.
புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆறுதல் பரிசாக சோப்பு டப்பா வழங்கப்படுகிறது.
ஓகே, பாய் பாய். ஓ.